பக்தி சேனலின் அன்பான வணக்கங்கள். நேற்று நாம் மகாலட்சுமியை நம் வீட்டில் குடியிருக்க வரவேற்பதற்கு உண்டான வழிகளை கண்டோம். இன்று நிரந்தர பணவரவு தரும் ஸ்ரீ தனவர்ஷினி லக்ஷ்மி மந்திரம் பற்றி பார்ப்போம். ஸ்ரீ விஸ்வாமித்ரர் மகரிஷி ஒரு காலத்தில் மிகுந்த வறுமையை அனுபவித்து வந்தார். அதிலிருந்து விடுபடவும் மன்னர்களுக்கே பணத்தட்டுப்பாடு ஏற்பட்டால் செல்வம் அளிக்கும் அளவுக்கு நிறைந்த செல்வ வளம் உள்ளவராக விளங்கவும் அவருக்கு உதவியது இந்த மந்திர பிரயோகமே. மேலும் ஸ்ரீ ஆதிசங்கரர் இந்த மந்திர பிரயோகத்தை மிக உயர்வாக குறிப்பிடுவதோடு தமது உடனுறை சீடர்கள் வளவாழ்வு வாழ இந்த மந்திர பிரயோகத்தை செய்யுமாறு வலியுறுத்தி இருக்கிறார்கள். பிரயோக முறை: ஏதேனும் ஒரு வளர்பிறை புதன்கிழமை அன்று அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து குளித்து முடித்து புத்தாடை அணிந்து மஞ்சள் நிற துணி விரித்து அதில் சிறிது பன்னீர் தெளித்து அதன் மீது கிழக்கு நோக்கி அமரவும். இரண்டு. நெய் விளக்கேற்றி ஸ்ரீ லக்ஷ்மி யந்திரத்தை குங்குமம் மற்றும் பன்னீர் கலந்த நீரால் கழுவி ஒரு பலகையின் மேல் வெள்ளை துணி விரித்து அதில் ஒரு செம்பு அல்லது பித்தளை தட்டின் மேல் அந்த எந்திரத்தை வைத்து எந்திரத்திற்கு அச்சதை, குங்குமம், பூக்களால் மூலமந்திரம் நூத்தி எட்டு தடவை ஜெபித்து அர்ச்சனை செய்யவும். மூன்று. வெற்றிலை பாக்கு, பால், பழங்கள், பாயாசம் படைக்கவும். நான்கு. பின்னர் வலது உள்ளங்கையில் சிறிது நீர் ஊற்றி ஸ்ரீ லக்ஷ்மி தேவியை மந்திரம் சித்தியாக வேண்டி மூன்று முறை மூல மந்திரம் ஜெபித்து அந்த நீரை அருந்தி துளசி மாலையால் மந்திரம் ஜெபிக்க தொடங்கவும். தியான ஸ்லோகம் நான் உங்களுக்கு அதை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்கிறேன், அதை நீங்கள் படித்து கொள்ளவும். அதேபோல் மூல மந்திரமும் கொடுக்கிறேன். ஒரு மாதம் கழித்து பூஜைக்கு உபயோகித்த பொருள்களை ஆற்றில் விட்டு விடவும். நாளுக்கு நாள் செல்வம் பெருக தொடங்கும். இதை நீங்கள் நன்றாக உணரலாம். நாம் அனைவரும் இதுபோல் செய்து பணவரவு வரும்படி பார்த்து கொள்ளலாம். அடுத்த நமது வீடியோவில் வர இருப்பது உங்களது கர்மாக்களை கழிக்க ஓர் சிறந்த வழி. அதை பற்றி அடுத்த வீடியோவில் காண்போம். இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி, வணக்கம்.